வணக்கம். Suriya Asokan, ராமர் பாடல். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம
ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
அயோத்தி ராமன் வந்தான், எங்கள் அருந்தவ பயணம் வந்தான். பயமற்ற தேசம் என்னும் பண்பை பறைசாற்றி பாலன் நின்றான். தாயான தேசத்தின் தர்மமே ராமன், தேயாத தர்மத்தின் உருவமே ராமன். சாயாத உறுதியின் ஊற்றாக வந்தான், ஓயாத பக்தியின் பலனின்று தந்தான். சேவக செய்த செயலை இன்று தேவரும் வாழ்த்துகின்றார். பாவங்கள் போக்கும் ராமனின் நாமம் பாரெல்லாம் கேட்குதம்மா. ஸ்ரீராம
ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
பதினாறு ஆண்டுகள் வனவாசம் போலே, சதியாலே ஆலயம் சாய்ந்த நிலையாலே, மதியாலே வென்றதை மாற்றினோம் இன்று, எதிர்காலம் என்றுமே எங்களுக்கென்று. இருளில் ஒளியை கூட்ட நமது இதயத்தில் தெய்வம் தோன்றும். கூடிய தெருவில் எல்லாம் மக்கள் கூட்டமாய் நாமம் சொல்வோம். ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
சமயங்கள் சாதிகள் பிரிவுகள் போச்சு, அமைகின்ற ஆலயம் அதுதானே பேச்சு. இமய முதல் குமரி வரை இந்தியர் நெஞ்சம், இமையாத விழிகளுடன் ராமனிடம் தஞ்சம். ஆலயம் வீட்டில் எல்லாம் நல்ல அழகுடன் தீபமேற்றி ராமனின் நாமம் சொல்லி பகலும் ராவெல்லாம் பாடல் செய்தோம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
கவ்விய தீமையை தீர்த்திடும் போரில் செவ்விய செயல் வீரர் செங்குருதி சேர திவ்ய போராட்டம் செய்த நம் கதையும் ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு இதயம், ஒவ்வொரு செங்கலும் ஒவ்வொரு இதயம். கோவில்கள் தோறும் மக்கள் கூடி கோலங்கள் தோரணங்கள், கோவில்கள் தோறும் மக்கள் கூடி கோலங்கள் தோரணங்கள் மாலைகள் மலரின் குவியல் வண்ண மயமாக மாற்றி வைப்போம்.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம.
வீடெங்கும் ஜோதிகள் ஒளிரவே வேண்டி பாடுகள் பல கொண்ட பாதைகள் தாண்டி நாடெங்கும் நாடியே யாத்திரை செய்தோம். நாடெங்கும் நாடியே யாத்திரை செய்தோம். பேடிமை இல்லாத முனிவினால் உய்தோம். பேடிமை இல்லாத முனிவினால் உய்தோம். மங்கையாம் பாரதத்தாய் பெற்ற துங்கமிகு ஆலயத்தால் மங்கையாம் பாரதத்தாய் பெற்ற துங்கமிகு ஆலயத்தால் மங்களம் இன்று போலே வந்து தங்குமே எங்கும் என்றும் வந்து தங்குமே என்றும் என்றும். அயோத்தி ராமன் வந்தான் எங்கள் அருந்தவ பயணம் வந்தான். அயோத்தி ராமன் வந்தான் எங்கள் அருந்தவ பயணம் வந்தான். நன்றி.